நான் இந்த சந்தைக்குள்ளேயே நான் பார்த்த கொஞ்சம் பிஸியான ஆள் அவர் தான்.
ஓ 50 60 150 70 1170. நான் 15 வருஷம்.
15 வருஷமா?
கிலோ 1000 ரூபா படி நெருங்கோ. நிறுத்து போட கணக்கு சொல்லுவேன். நிறுத்து கொண்டா மீனை. மீன் 2 கிலோட 2600 ரூபா வேண்டும். அதில் ஒரு ஆள் இருக்கா?
எல்லாரும் உங்கள்ட்ட கூட வரீங்க.
கூட எனக்கு தான் கூட. 1500 ரூபா ஒரு மீன் மீன் 1500 ரூபா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ பருத்தித்துறை கொட்டடி சந்தையில் நிற்கிறேன். இந்த சந்தையில் மீன் வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு சொல்லி அதை வீடியோ எடுப்ப மட்டும் தான் போனான். ஆனால் அந்த சந்தையிலேயே துரு துரு துருண்டு எல்லா இடமுமே ஓடி ஓடி திரிஞ்சு மீனை விற்று கொண்டிருந்த ஒரு ஆளை பார்த்தேன். சத்தியமாகவே அவரை பார்த்தோன்னு அதிசயமாக இருந்தது, இவ்வளவு ஆக்டிவாக இருக்கிறாருன்னு சொல்லி. அவர் தான் நான் இந்த காணொலியில் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்கிறேன். அதை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. அண்ணைய பிடிக்க முடியல. நான் இந்த சந்தைக்குள்ளேயே நான் பார்த்த கொஞ்சம் பிஸியான ஆள் அவர் தான்.
ஓ அப்படியே 1000 ரூபா அப்படி விடுங்க. 1000 ரூபா அப்படி விடுங்க. 1000 ரூபா அப்படி 300. 1200. Kilo kilo கொடுங்க. 7000. கிலோ 1000 ரூபா படி நெருங்கோ. நிறுத்து போட கணக்கு சொல்லுவேன். நிறுத்து கொண்டா மீனை. மீனை நிறுத்து கொண்டா.
அண்ணே, எவ்வளவு காலமா இந்த தொழில இருக்கிறீங்க?
நான் 15 வருஷம்.
15 வருஷமா?
நீங்க கூறி கொடுக்கறதா மீன்?
ஆ.
இந்த கிலோக்கு அப்படி எத்தனை எவ்வளவு காசு உங்களுக்கு வரும்?
யாருக்கு?
இந்த கூறுறதுக்கு அப்படி எவ்வளவு காசு வரும்?
நான் மீன் எடுக்கிறேன், மீன் எடுக்கிறேன். 1 கிலோ 1.5 கிலோ மீன் தருவேன்.
ஒரு விற்கிற ஒரு 1.5 ரூபாய் தருவீங்க.
நீங்க நல்லா கூவி விக்கிறீங்க. 15 வருஷமா செய்றீங்களோ?
ஆ. 2 கிலோட 2600 ரூபா வேண்டும்.
இங்க போர்ட்ல இருந்து கொண்டு வந்து எல்லாரும் உங்களை கூப்பிடுவீனமா?
கொழும்பு தருவீங்க. நான் படங்க பிரிச்சா கொட்டு விடுவேன் மீன்.
வேறையும் ஆக்கள் நிக்கணுமோ அப்படி கூப்பிடுறதுக்கு?
வேறு யாருக்கும் வருவீங்க. கூடுறது அங்கே இருக்கு, அதில் இருக்கிற அவ இருக்கா, அது அதில் ஒரு ஆள் இருக்கா.
எல்லாரும் உங்கள்ட்ட கூட வரீங்க.
கூட எனக்கு தான் கூட. எல்லாரும் எனக்கு தான் கூட. இல்லை இல்லை, தீப்பி 150, தீப்பி 150, தீப்பி 150, 60, தீப்பி 150, 70, 1170, 80, 1300. தூக்கணும். முள்ளு 1300, முள்ளு 1300, முள்ளு இருக்கு 600 ரூபா.
600 ரூபா. இதுக்கு 600 ரூபா.
1150 ரூபா.
இல்லை, 1200 ரூபாண்டா சொல்ல மாட்டேன். 200 1100 ரூபாண்டா சொல்ல மாட்டேன்.
தம்பி
இதுக்கு 600 ரூபா, இதுக்கு 600, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா.
என்னது?
இதுக்கு ஒரு மீனுக்கு 1000 ரூபாய், 1000 ரூபாய், 600 ரூபா போடுறேன். ஒரு 1000 ரூபாய். 180, 1180, 1180, 1180, 1300, 1300, 1300, 1300. ஏ போடு, 1300.
1300 மீனை தூக்க சொன்னேன் நான் ரெண்டாலும்.
மீன்
இங்க சொல்லுங்க, மீன்கள் என்ன விலை போகுது?
விளமீன் 1000 ரூபா, 1500 ரூபா ஒரு விலை. விளமீன் 1500 ரூபா, சிவப்புடை 500 ரூபா, துண்டு மண்டை 1200 ரூபா, பெரிய விளமீன் 1400 ரூபா.
சனங்கள் வந்து
பாறை 1500 ரூபா.
எல்லாரும் வாங்கினோம் வந்து.
எல்லாரும் வந்து வேண்டிருந்தாங்க. எல்லாம் வேண்டு வியாபாரி எல்லாம் வேண்டிருந்தேன். கறிக்கார உண்டை கணக்கு, கறிக்காய் வியாபாரி எல்லாம் கணக்கு. 1200, 1000 ரூபா படி வரும். 1200 ரூபா படி வரும். 2 கிலோ. நீ உண்ட விலையை கேள், நீ ஒரு விலையை கேள்.
காய்ச்சி விடு. நன்றியா, கதைச்சதுக்கு நன்றியா. அண்ணே.
எங்க மீன் கூறி கொடுக்குற? எங்க ஊரா?